இந்த நேரத்தில் அவரை விட்டுட்டு அவரை நீங்கள் அவரை தனியாக விட்டீங்கன்னா அது பெரிய சிக்கலாயிரும். தமிழன் தமிழருங்கிற ஒரு மானமிக்க ஒரு இனத்திற்கு பெரிய அவமானமாயிரும், தன்மான இழப்பாயிரும். அது அந்த மாதிரி விட முடியாது, அப்படி விட முடியாது. நாங்கள் ஏன் மன்னிப்பு, எங்கள் அண்ணன் எங்கே மன்னிப்பு வைக்கணும்? எதுக்கு மன்னிப்பு வைக்கணும்? அது உண்மை இல்லைன்னா உண்மையில் இன்று போப்பா, உன்னை யார் கேட்டா? இல்லை தமிழிலிருந்து வரலைன்னா வரலாற்று பூர்வமாக நிரூபிப்பா, அதுக்கப்புறம் நாங்கள் பேசினா பேச்சுப்பா, அதுக்கப்புறம் நாங்கள் பேசினா பேச, அவ்வளோதானே. உன்னால் நிரூபிக்க முடியல, நீ அதை பேசாம நீ வரல, அது எப்படி பேசுவா? நீ மன்னிப்பு, ஏய் சான்றோட நிரூபி, நான் சான்றோட நிரூபிக்கிறேன் தானே. அப்புறம் சான்றோட நான் நான் கேட்டதுக்கு பதிலுக்கு நீ எந்த இறையை வணங்குகிற? சிவன் முதல்ல அவன் யாருன்னு சொல்லு. தமிழனா இல்லை கன்னடனா இல்லை இந்திக்காரனா யாருன்னு சொல்லு. மணி நெற்றி உமிழ் சங்கன் தழல் புரை சுடர் கடவுள் தந்த தமிழுங்கிறான். எப்படி சொல்றான்? இறை இறைவனே தந்த தமிழ்றாங்கிறான். நீ என்ன?